ஆன்மீக பாதையில் இன்று ராமாயணத்தில் கைகேயி ஊர்மிளை இருவரின் தியாகம் பற்றி பார்க்கலாம். ராவணவதம் முடிந்து சீதை, லக்ஷ்மணன், வானரங்கள் மற்றும் ராமருக்கு உதவிய ராட்சச படைகளும் அவர்களின் குடும்பத்தினருடனும் ராமர் புஷ்பக விமானத்தில் அயோத்திக்கு திரும்பும் வழியில் பரத்வாஜ முனிவரின் அழைப்பை ஏற்று அவருக்கு வாக்களித்தபடி இரவு அங்கு தங்கினார்கள். விடிந்தால் 14 வருடங்கள் முடிந்த நிலையில் பரதனும் சத்ருக்கனும் அக்னி பிரவேசம் செய்யக்கூடும் என்பதால் அவர்களை தடுத்து நிறுத்தி தான் வந்து கொண்டிருக்கும் செய்தியை கூற அனுமன் ராமரால் அனுப்பப்பட்டார். அவரும் நந்தி கிராமத்துக்கு வந்து அவர்கள் நெருப்பில் வீழ்வதிலிருந்து காத்த பிறகு பரதனிடம் அம்மா எங்கே, நமஸ்கரிக்க வேண்டும் என்றார். பரதனும் ராமரை பெற்ற பாக்கியசாலி அன்னை கௌசல்யாவை இதோ என காட்டினார். அவளை வணங்கிய பின் மறுபடி அம்மா எங்கே, நமஸ்கரிக்க வேண்டும் என்றார். ராமனை கணமும் பிரியாது சேவை செய்த பாக்கியசாலி லக்ஷ்மணனையும் என் தம்பி சத்ருக்கனையும் பெற்ற அன்னை சுமித்ரை இதோ இவர் எனக் காட்டினார் பரதன். அவளை வணங்கிய பின்னரும் வெளிப்படையாக உன்னை பெற்ற தியாகி அன்னை கைகேயி எங்கே, நமஸ்கரிக்க வேண்டும் என்றார் அனுமன். துணுக்குற்ற பரதன், அவள் மகா பாவியாயிற்றே, அவளுக்கு மகனாய் பிறக்கும் அளவுக்கு பாவம் செய்துவிட்டேனே என நான் வருந்தாத நாளில்லை, அவளுக்கு நீங்கள் ஏன் நமஸ்காரம் செய்ய வேண்டும் என கேட்டான். அப்போது அனுமன் கூறினார், பரதா, உன் தாயை பற்றிய சில உண்மைகளை நீ தெரிந்து கொள். உன் தாயார் எவ்வளவு தன்னலமற்ற தியாகி தெரியுமா? தசரதரின் தாயார் இந்துமதி மிகுந்த இலகிய மனம் படைத்தவள். செடி கொடிகளிலும் உயிரோட்டத்தை உணர்ச்சிகளை உணரும் தன்மை கொண்டவள். அவளுடன் ஒரு நாள் சிறுவனாய் தசரதன் உத்தியான வனத்தில் திரிந்தபோது தளதளவென்று பொன்னிறத்தில் மினுமினுத்த தளிர் ஒன்றை கொடியிலிருந்து ஒடித்து விட்டான். ஒடித்த இடத்திலிருந்து பால் வடிவதைக் கண்டு பதறிய இந்துமதி அந்த தளிரின் உணர்ச்சியை கண்டாள். தன் குழந்தையான தளிரை பிரிந்து தாய்க்கொடியான எப்படி கண்ணீர் வடிக்கிறேனோ அதே போலவே உன் மகனை பிரிந்து நீ கண்ணீர் வடித்து மடியக்கடவாய் என்று தசரதனுக்கு சாபமிட்டாள் அந்த தாய்க்கொடி. பின்னர் இளைஞனாக தசரதன் வேட்டைக்குச் சென்ற இடத்தில் ரிஷி குமாரனான சிரவணன் குடுவையில் தன் தாய் தந்தையின் தாகம் தீர்க்க தண்ணீர் மொல்ல அதை யானை தண்ணீர் குடிப்பதாக கருதி சப்தவேதி என்னும் அஸ்திரத்தினால் அவனை கொன்றதனால் உயிர் நீக்கும் முன் புத்திர சோகத்தினால் உயிர் நீங்க கடவாய் என்று அவனுடைய கண்ணிழந்த தாய் தந்தையால் தசரதர் சபிக்கப்பட்டார். தசரதர் பெற்ற இவ்விரண்டு சாபங்களை பற்றியும் நன்கு அறிந்திருந்தாள் கைகேயி. தசரதன் ராமருக்கு எவ்வளவு சீக்கிரம் பட்டம் கட்ட முடியுமோ அவ்வளவு விரைவில் முடிசூட்ட நிச்சயித்து தன் அரசவை ஜோதிடர்களை வற்புறுத்தி குறித்த முகூர்த்தத்தில் பின் விளைவுகளை பல கலைகளும் சாஸ்திரங்களும் அறிந்த தன் தந்தையிடமிருந்து தான் முழுமையாக கற்றறிந்த ஜோதிடத்தின் மூலம் கோசல ராஜ்யத்தின் ஜாதகத்தினை ஆராய்ந்து நன்கு அறிந்திருந்தாள் கைகேயி. அந்த முகூர்த்தப்படி ராம பட்டாபிஷேகம் நிகழ்ந்திருந்தால், ராஜ்யத்தில் ராமர் அன்று அரசனாக அமர்ந்திருந்தால் அதுவே அவரது ஆயுளை முடித்திருக்கும். புத்திரசோகம் எப்படியும் நிகழ வேண்டும் என்னும் போது அது ராமனை விட்டு தற்காலிக பிரிவா நிரந்தர பிரிவா என்பதுதான் பிரச்சனை. தனக்கு பாவி என்ற பட்டமும் கொடுமைக்காரி என்ற பட்டமும் வந்துவிடும் என்று தெரிந்திருந்தும் ராமனின் உயிரை காப்பாற்ற நிச்சயித்தாள் உன் அன்னை. அந்த கணத்தில் ராஜ்யத்தின் அரசனாக இருப்பவன் உயிர் நீப்பான் என்ற ஜாதக அமைப்பின்படி நிச்சயம் என்ற நிலையில் ஏற்கனவே ஆண்டு அனுபவித்து முதியவனாகிவிட்ட தசரதன் உயிர் நீப்பதே மேல் என அவள் எண்ணினாள். ராமர் 14 நாட்கள் வனவாசம் செல்ல வேண்டும் என்று தசரதரிடம் அவள் கேட்க விரும்பினாள். ஆனால் வாய் தவறி அது 14 வருடங்கள் என வந்துவிட்டது. ஒரு கணம் கூட ராமனை பிரிவதை சகிக்காத தசரதனுக்கு இதுவே உயிரை கொல்லும் விஷமாகிவிட்டது. எந்த பெண் தன் மாங்கல்யத்தை கூட பணயம் வைத்து மாற்றான் மகன் காப்பாள்? ராமனிடம் கைகேயி கொண்ட பிரியம் அத்தகையது. நீ ராஜ்யத்தை ஏற்க மாட்டாய் என அவளுக்கு தெரியும். ஆகவேதான் நீ அரசாள வேண்டும் என்ற வரத்தை கேட்டாள். ஒரு கால் நீ பதவியேற்றால் ராமனின் உயிர் காக்க உன்னையும் இழக்க அவள் தயாராக இருந்தாள். அவள் மகா தியாகி. அவள் 14 வருடங்கள் என்று வாய் தவறி கேட்டதனால்தான் எங்கோ வனத்தில் கிடந்த எங்களுக்கெல்லாம் ராமனின் தரிசனம் கிட்டியது. ராவணன் முதல் பல இரட்சகர்கள் வரை ராமனால் வதமும் நிகழ்ந்தது. அந்த புனிதவதியைத்தான் நாம் அனைவரும் வணங்க வேண்டும் என்றார் அனுமன். பரதன் முதலானவர்களுக்கு அப்போதுதான் கைகேயின் உண்மை உருவம் புரிந்தது. தன் மகன் உட்பட அனைவராலும் வெறுத்து ஒதுக்கப்பட்டு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு 14 வருடங்கள் மனத்துயர் அனுபவித்தவள் கைகேயி. இறுதியில் அனுமன் வாயிலாக அவளின் தியாக உள்ளம் வெளிப்பட்டது.
ராமாயணத்தில் ஊர்மிளையின் தியாகத்தை பற்றி பார்க்கலாம்.
ராமரும் சீதையும் வனவாசத்துக்கு கிளம்பிவிட்டனர். அவர்களுக்கு சேவை செய்ய லக்ஷ்மணரும் கிளம்பிவிட்டார். கிளம்பியவர் தன் மனைவி ஊர்மிளையிடம் விடைபெற்று கொள்ள அவளது அந்தப்புறத்துக்கு சென்றார். தன் மீது தன் கணவர் கொண்ட பிரியம் ஊர்மிளைக்கு தெரியுமாதலால் இதே பிரியத்துடன் அவர் கானகம் சென்றால் அவரை சரிவர அவர் கடமையை செய்ய விடாது அலைக்கழிக்கும் என அவள் வருந்தினாள். ஆகவே அவர் தன்னை வெறுக்கும்படி தான் நடந்து கொள்ள வேண்டும் என நிச்சயித்தாள் ஊர்மிளை. தன்னை நன்றாக அலங்கரித்து கொண்டு லக்ஷ்மணனை வரவேற்க தயாரானாள். லக்ஷ்மணன் வந்து கானகம் செல்வதை பற்றி கூறியதுடன், தந்தை காட்டுக்கு போகச் சொன்னது உங்கள் அண்ணனையே தவிர உங்களை அல்லவே, நீங்கள் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? அண்ணிதான் அண்ணனை மணந்த பாபத்துக்கு அவர் பின் போகிறாள். நானாக இருந்தால் அது கூட போக மாட்டேன். வாருங்கள், என்னுடன் நம் மிதிலைக்கு போய் சௌக்கியமாக வாழலாம் என்றாள். லக்ஷ்மணன் கோபத்துடன், நீ இவ்வளவு மோசமானவளா? நீ வரவேண்டாம், என் முகத்திலும் இனி விழிக்க வேண்டாம். இங்கேயே சுகமாக படுத்து தூங்கு. என் அண்ணனுடன் அண்ணியுடனும் நான் போகிறேன் என்றான்.
உங்கள் தூக்கத்தையும் சேர்த்து கொடுத்தாலும் நிம்மதியாக தூங்குவேன் என்றாள் சிரித்துக்கொண்டே ஊர்மிளை. அப்படியே ஆகட்டும் என கூறிச் சென்ற லக்ஷ்மணன் ஊர்மிளைக்கு தன் தூக்கத்தை தந்துவிட்ட காரணத்தினால் 14 ஆண்டுகளும் தூங்காது ராமனுக்கு சேவை செய்ய முடிந்தது. ஊர்மிளை செய்த தியாகத்தினால் அவளுடைய நினைவும் லக்ஷ்மணனை வாட்டவில்லை. ராம பட்டாபிஷேகம் முடிந்த பிறகு சீதையின் வாயினால் உண்மை அறிந்த லக்ஷ்மணன் அவளின் தியாக மனமறிந்து ஊர்மிளை எப்போதையும் விட அதிகமாகவே நேசித்தான்.